نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. அல்லாஹுடைய அளப்பரிய கருணையினாலே இன்றைய ஃபஜ்ருடைய தொழுகை இமாம் ஜமாஅத்தோடு தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறார். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். சூரத்துல் பக்ராவுடைய சிறப்புகள் சிலதை நாம் கடந்த தினத்திலே பார்த்தோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்துல் பக்ராவை ஆரம்பிக்கிற பொழுது மூன்று அச்சரங்களை கொண்டு, எழுத்துக்களை கொண்டு ஆரம்பிக்கின்றான். அலிஃப் லாம் மீம், அலிஃப் என்ற ஒரு எழுத்து, லாம் என்ற ஒரு எழுத்து, மீம் என்ற ஒரு எழுத்து என்று சொல்லி மூன்று எழுத்துக்களை கொண்டு ஆரம்பிக்கின்றான். குர்ஆனிலே பல இடங்களிலே அத்தியாயங்களுடைய ஆரம்பத்தில் இது போன்ற எழுத்துக்கள் வருவதை நாம் பார்க்க முடியும். அலிஃப் லாம் ரா சூரத்துல் யூசுஃபுடைய ஆரம்பத்திலே வரும். தாஹா, தாஹா என்ற அத்தியாயத்தை அத அந்த பெயரே அதற்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கஃப் ஹா யா ஐன் ஸாத் சூரத்துல் மரியம் அந்த அத்தியாயத்துடைய ஆரம்பத்திலே இந்த எழு- இந்த அச்சரங்கள் வரும். ஹாமீம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது போன்று பல அத்தியாயங்களிலே யாசீன் இது மாதிரி பார்க்கிறோம். நம்ம இது மாதிரி நிறைய சில அத்தியாயங்களிலே ஆஹ், வெறும் எழுத்துக்களை கொண்டு ஆரம்பம் செய்யப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக விரிவுரையாளர்களிடத்திலே சில கருத்து வேறுபாடுகளும் இருக்கிறது. ஆனாலும் கூட இதை பற்றிய முழுமையான அந்த தெளிவு, அந்த அறிவு, அந்த ஞானம், கருத்து வேறுபாடு கொண்டிருந்த எல்லோரும் சொன்ன ஒரே வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, தங்களுடைய கருத்துக்களை சொல்லிவிட்டு இறுதியாக அவர்கள் சொன்ன வார்த்தை வல்லாஹு அஅலமு பிஸ்ஸவாப், இதனுடைய சரியான பொருளை அறிந்தவன், மிக அறிந்தவன் அல்லாஹுவாகவே இருக்கிறான் என்று என்ன சொல்வார்கள் சொன்னால் சொல்லி முடித்துக் கொள்வார்கள். அந்த கருத்துக்கள்ல அஹ், ஒரே ஒரு கருத்தை மட்டும் நாம இங்க முன் வச்சுட்டு இன்ஷா அல்லாஹ், நிறைய கருத்துக்கள் இருக்கு, நாம ஒரே ஒரு கருத்தை மட்டும் முன் வச்சுட்டு நம்ம வசனத்தினுடைய தொடருக்கு அடுத்துக்கு போவோம். அலிஃப் லாம் மீம், அதுல அலிஃப் என்ற அஹ், எழுத்து, லாம் என்ற எழுத்து, மீம் என்ற எழுத்து, இது மட்டும் இல்லாது நம்ம மேல சொன்ன மற்ற அத்தியாயங்களுடைய ஆரம்பத்தில் ஆரம்பிக்கப்படக்கூடிய அந்த எழுத்துக்கள் இருக்க, அல்லாஹ்வுக்கு தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் பண்பு பெயர்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லோருக்குமே தெரியும். நம்ம ஏற்கனவே கூட சொல்லியிருப்போம். நாம அந்த பண்பு பெயர்களில் உள்ள ஒரு பண்பு பெயரை எடுத்து அதிலே உள்ள முதல் எழுத்தை அல்லாஹ் இங்கே கொண்டு வந்திருக்கிறான் என்கிற ஒரு கருத்தும் இருக்கிறது. அந்த கருத்தின் பிரகாரம் அந்த கருத்தின் பிரகாரம் நாம் இங்கே இந்த அலிஃப்லாம் மீமை பார்ப்போம் என்று சொன்னால், ஒரு அறிஞர் பெருமகனார் சொல்லுகிறார், அலிஃப் என்பது அலிஃப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த முதல் எழுத்து ஆஹ் அல்லாஹுவை குறிக்கிறது. அலிஃப் என்று சொன்னால் அது அல்லாஹ் என்னும் பெயரில் இருக்கக்கூடிய முதல் எழுத்தாக இருக்கிறது. அலிஃப்னு சொன்னா அல்லாஹ்வை குறிக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து வரக்கூடிய அந்த லாம், லாம் இருக்கிறதே அல்லாஹ்வுடைய பண்பு பெயர்களிலே லத்தீஃப் என்ற ஒரு பெயரும் இருக்கிறது. பண்பு பெயர்களில் தொண்ணூத்தி ஒன்பது பெயர்ல லத்தீஃப் என்று சொல்லி ஒரு பெயரும் இருக்கிறது. அந்த லத்தீஃப் என்று சொன்னால் நளினமானவன் அப்படின்னு அதற்கு பொருள். லத்தீஃப்னு சொன்னா நளினமானவன் அப்படின்னு சொல்லி அதற்கு பொருள். அந்த லத்தீஃபில் உள்ள லாமை அல்லாஹ் இங்கே கொண்டு வந்திருக்கலாம் என்ற ஒரு கருத்தை ஒரு அறிஞர் பெருமகனார் சொல்லுகிறார். அதற்கு அடுத்து இறுதியாக மீம், அலிஃப் லாம் மீம், மீம் என்ற ஒரு அச்சரத்தை அதற்கு அந்த அறிஞர் பெருமகனார் விளக்கம் சொல்லுகிற பொழுது இப்படி சொல்லுகிறார், பண்பு பெயர்களிலே அல்லாஹுக்கு மஜீத் என்று ஒரு பெயர் இருக்கிறது. அப்துல் மஜீத் எல்லாம் பேர் வைக்கிறோம் பாருங்க, அல் மஜீத், மஜீத் என்று ஒரு பெயர் இருக்கிறது. மஜீதுன்னு சொன்னா கண்ணியம் நிறைந்தவன் அப்படின்னு அதற்கு பொருள். அந்த மஜீதில் உள்ள மீமை அல்லாஹ் இங்கே நாடி இருக்கலாம் என்று என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு எழு ஒரு விளக்கத்தை சொல்லித் தருவதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படி கருத்துக்களை சொல்லிவிட்டு என்ன சொல்றாங்கன்னா, கடைசியா எல்லா அறிஞர் பெருமகனாருமே யா கருத்து எத்தனை கருத்து சொல்லியிருந்தாலும் அத்துணை கருத்துடையவர்களும் கடைசியா கொண்டு வந்து முடித்தது என்னன்னு சொன்னா, வல்லாஹு அஅலமு பிஸ்ஸவாப், இதனுடைய நேர்மையான சரியான கருத்தை அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக இருக்கிறான் என்று சொல்லி முடிச்சிடுறாங்க. ஏன்னா வெறும் எழுத்துக்களுக்கு நாம வந்து ஒன்றும் பொருள் சொல்ல முடியாது. இப்ப நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் ஆஹ் வரும், அது வந்திருக்கணும், அல்லது சிலருக்கு வரலாம். என்ன அப்படின்னு சொன்னா, குர்ஆன்ல வெறும் எழுத்தை மட்டும் சொல்றதுனால என்ன பயன்? குர்ஆன்ல வெறும் எழுத்து மட்டும் சொல்றதுனால ஆஹ் ஏதாவது பயன் இருக்கா? அப்ப குர்ஆன்ல குறை இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு நமக்கு சந்தேகம் வராது. ஏன்னா நம்ம மூமின்கள், நம்ம இந்த குர்ஆனை முழுமையாக அல்லாஹுடைய கலாம் என்று ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். அப்படி சந்தேகப்படக்கூடியவர்களும் இருக்கிறாங்க அல்லவா? அல்லாஹ் குர்ஆன்ல வெறும் எழுத்தை மட்டும் சொல்லியிருக்கிறான், அது எழுத்து எழுத்துக்கு எந்த பொருளுமே இல்லை, அது அப்போ குறை இருக்கிறது அப்படின்னு நம்ம யாராவது சொன்னாங்கன்னு சொன்னா அதுவும் தவறான கருத்து. ஏன்னா கடைசியா அறிஞர் பெருமக்கள் நான் சொல்லி முடிக்கும் போதான் எப்படி சொன்னாங்க, வல்லாஹு அஅலமு பிஸ்ஸவாப், அல்லாஹ் தான் அறிந்தவன், அறி நம்மை படைத்தவனுக்கு தெரியும் அது என்ன பொருள் என்று சொல்லி. நம்முடைய சிற்றறிவுக்கு தெரியவில்லை, அவ்வளவுதான். நம்ம அறிவு குறைவான அறிவு அல்லாஹ் தான் கொடுத்திருக்கான். அல்லாஹ் கொடுத்த அந்த சிறிய அறிவு அதை என்னவென்று விளங்க முடியவில்லையே தவிர முடியவில்லையே தவிர அதற்கு எந்த பொருளும் இல்லை, அதில் எந்த நோக்கமும் இல்லை என்று சொல்லி சொல்லுவதற்கு நமக்கு எந்த தகுதியும் இல்லை என்று விரிவுரையாளர்கள் இப்படியும் இறுதியாக அப்படி சந்தேகம் கொள்ள வேண்டாம், குர்ஆனிலே குறை இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் சந்தேகப்படவும் வேண்டாம் என்று சொல்லி என்ன சொன்னாங்கன்னு சொன்னா இறுதியாக சொல்லி முடிக்கிற செய்திகளையும் நாம் பார்க்க முடியும். ஆக இந்த அலிஃப் லாம் மீம் என்ற இந்த அச்சரங்கள் சொல்லப்படுகிற இந்த அச்சரங்கள் இருக்கிறதே, இது நமக்கு பொருள் விளங்கவில்லையே தவிர அல்லாஹுவால் இதில் ஏதோ ஒன்று சொல்லப்படுகிறது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள முடியும். நம்ம மேல சொன்ன அந்த தாஹா அப்படிங்கிற அத்தியாயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பெயராக இருக்கலாம் அப்படிங்கிற கருத்துல ஆஹ் நாகூர் ஹனீஃபாவுடைய பாட்டுக்கெல்லாம் கூட பார்ப்போம். ஆஹ் தாஹாங்கிற வார்த்தையெல்லாம் கொண்டு வந்திருப்பாரு. அதே போல யாசி அப்படிங்கிற வார்த்தை என்ன செய்வாங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹுக்கு பெயராக கொண்டு வந்திருப்பாங்க. இது முஃபஸ்ஸிரீன்களுடைய விளக்கத்தின் அடிப்படையில் தான் அந்த பாடலில் கூட அந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது நாம் இங்கே கொஞ்சம் விளங்கிக் கொள்ள முடியும். ஆக நாம் சுருக்கமாக இப்போ விளங்கிக் கொண்டோம். இந்த அச்சரங்கள் அதனுடைய பொருள் அல்லாஹுவே அறிந்திருக்கிறான், அதில் நாம் ஆழமாக செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான். அதற்கடுத்து வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஸாலிகல் கிதாபு லா ரைப, ஸாலிகல் கிதாப் லா ரைப, இது வேதம், இது வேதம், இதிலே சந்தேகம் இல்லை என்று அல்லாஹ் என்ன செய்றான்னு சொல்றான். இங்கேயும் ஆஹ் அந்த அரபு இலக்கணம் படிச்சவங்களுக்கு ஒரு ஒரு வார்த்தையினுடைய பொருள் தெரியும். தாலிகன்னு சொன்னா அது, அவர்கள் அப்படின்னு பொருள். இந்த இடத்துல அல்லாஹ் குர்ஆனை கையில கொடுத்துட்டு இறக்கி வச்சுட்டு இதுன்னு சொல்லாம ஆதா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாம தாலிக்க அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம். அதுங்கிற வார்த்தையை பயன்படுத்தி, ஆனா பொருள் கொள்ளுகிற பொழுது இது என்று நாம் பொருள் கொள்ளுகிறோம். இது என்ன நம் வித்தியாசமா தெரியுதே அப்படின்னு சொல்லி அந்த அரபு இலக்கணம் படித்தவர்கள், நம்ம தமிழர்கள், மாற்று மொழி உடையவர்கள், நமக்கு அது தெரியாது. என்ன மொழி பெயர்ப்பு இருக்கிறாங்களோ அந்த மொழிபெயர்ப்பை நாம் அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். ஆனா அரபு இலக்கணம், அரபு தெரிந்தவர்கள், அரபுகள் இதை பார்த்துட்டு தாலிக்கன்னா அதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கே அப்படின்னு சொல்லி யாராவது கேட்பார்கள். அல்லது மாற்று மொழி உடையவர்கள் அந்த அரபை அரபு மொழியை நன்கு கற்று தேர்ந்து விட்டு வந்து தாலிக்கன்னு அல்லாஹ் இதுல சொல்றான், கையில கொடுத்து விட்டு அல்லாஹ் இதுன்னு சொல்லாம அதுன்னு சொல்றான் அப்படின்னு சொன்னாலும் அங்கே நம்முடைய அறிவு குறைவு. என்னன்னு சொன்னா, உதாரணத்திற்கு புழக்கத்துல நம்முடைய பழக்க வழக்கங்கள்ல இருக்கும், தமிழர்களாகிய நம்மிடத்திலையும் ஒண்ணு இருக்கு. உதாரணமா பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்துருப்பாரு, பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்துருப்பாரு, அவரை பார்த்து அவன்கிட்ட சொல்லுங்க. ஒரு உதாரணமா பேசிக்கிட்டே இருக்கிறோம், ஒரு ஒரு கருத்தை சொல்றாரு, ஒரு செய்தியை சொல்ல வர்றாரு அப்படின்னு சொன்னா அவன்கிட்ட சொல்லுங்க, பக்கத்துல தான் இருப்பாரு. இவனிடத்தில் சொல்லுங்கள் என்று சொல்லுவதற்கு பதிலாக அவனிடத்தில் சொல்லுங்கள், அவனிடத்தில் சொல்லுங்கள். அந்த பொருள் பாருங்க பக்கத்துல தான் இருக்கும். இந்த பொருள் என்று சொல்லுவதற்கு பதிலாக அந்த பொருள், அந்த வீடு பக்கத்துல தான் இருக்கும். இந்த வீடுன்னு சொல்லாம அந்த வீடு. நம்ம புழக்கத்துல என்ன செய்வோம்னு சொன்னா அந்த வார்த்தையை நாம் பயன்படுத்துவோம். அதே போன்றுதான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த சொல்ல போகிற செய்தி மிக முக்கியமானது என்பதை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி எப்படி நாம ஒரு கருத்தை பலப்படுத்துவதற்காக பக்கத்தில் இருந்தாலும் கூட அது அவர் என்று சொல்லி வார்த்தைகளை மாற்றி சொல்லி அதை உறுதிப்படுத்துகிறோமோ, அதன் முக்கியத்துவத்தை நாம் உணர்த்துகிறோமோ, அதே போல இந்த குர்ஆனுடைய விஷயத்தை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஸாலிக என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறான் என்று சொல்லி விரிவுரையாளர்கள் நமக்கு விளக்கம் சொல்லி தருவதை பார்ப்போம். அப்படிப்பட்ட இந்த திருமறை, இந்த கிதாப், கிதாப்னு சொன்னா வேதம், இந்த கிதாப் லா ரைப, ரைப் என்று சொன்னால் சந்தேகம், இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை, இந்த இந்த திருக்குறையிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா சொல்லி முடிப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல ஆஹ் ஃபீஹி அப்படின்னு ஒரு வார்த்தைய இடையில வந்திருக்கு. தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி, இந்த ஃபீஹிய பின்னாடி ஹுதல்லில் முத்தகீனோட சேர்ப்பதா இல்லது லா ரைபவோட சேர்த்து விட வேண்டுமா என்று சொல்லி அறிஞர் பெருமகளான மக்களிடத்திலே சில கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. எப்படி சேர்த்தாலும் அது பொருள் மாறுபடாது, எந்த பக்கம் சேர்த்தாலும் அது பொருள் மாறுபடாது. ஃபீஹின்னா என்ன, என்ன பொருள் அது முதல்ல விளங்கிட்டோம்னு சொன்னா அப்புறம் தான் அடுத்து விளங்கும். ஃபீஹின்னா இதிலே, ஃபீஹின்னா அதிலே, இந்த ஹீ என்பதற்கு அதில் என்று, அது என்று அர்த்தம். அதிலே எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லி அங்க சேர்க்கிறதா, இல்ல அதிலே ஹுதல்லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு நேர்வழி, அதிலே நேர்வழி இருக்கிறது என்று இதிலே சேர்ப்பதா என்று சொல்லி ரெண்டு கருத்து இருக்கிறது. இரண்டு கருத்துமே எந்த விதமான மாற்று மாற்றும் இல்லை. லாரைப என்று முடித்துக்கொண்டு ஃபீஹி ஹுதல்லில் முத்தகீன் என்று சொன்னாலும் பொருள் பேதகப்படாது, இல்லது லாரைப ஃபீஹி என்று அங்கே முடித்தாலும் பொருள் பேதகப்படாது என்று சொல்லி நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் இதற்கான விளக்கங்களை சொல்லுவதற்கான பாக்கியத்தையும் கேட்பதற்கான பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.